இப்தார் நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தியதாக tamil nadu வழக்கறிஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என tamil nadu சுன்னத் ஜமாத் அமைப்பு சென்னை காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்திருக்கிறது. தற்போது இந்த தகவல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் தவெக சார்பில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் விஜய் சில கருத்துக்கள் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கருத்துக்கள் இஸ்லாமிய சமூகம் குறித்து அவமதிப்பாக இருந்ததாகவும் இது மத ஒற்றுமையை பாதிப்பதாக செய்யக்கூடியதாக இருந்ததாகவும் சுன்னத் ஜமாஅத் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து tamil nadu சுன்னத் ஜமாஅத் அமைப்பினுடைய முக்கிய நிர்வாகிகள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று முறையிட்டனர். புகாரில் இப்தார் நிகழ்ச்சி இஸ்லாமியர்களின் புனிதமான ஒன்றாகும். ஆனால் தவெக தலைவர் விஜய் நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து தெரிவித்தார். இது மத கலவரத்தை தூண்டும் வகையில் இருக்கிறது. எனவே அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்தார் நிகழ்ச்சியில் விஜய் எவ்வாறு பேசினார், அவர் என்ன கருத்து தெரிவித்தார் என்பதற்கான காணொலிகள் தற்போது சமூக ஊடகங்களில் பரவுகின்றன. சிலர் இதனை தவறாக எடுத்துக் கொண்டிருக்கலாம் என்றும் கருத்து தெரிவித்துள்ளனர். தவெக தலைவர் விஜய் இது குறித்து இதுவரை எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய அறிக்கையில், என்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, நான் மதங்களை அவமதிக்க விரும்பவில்லை என்று கூறியதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன.